மதிப்பிற்குரிய தேஜஸ்வி தென்னக மாநிலங்களினுடைய கோரிக்கைக்கு பீகார் என்றைக்கும் துணை நிற்கும்னு அறிவிச்சிட்டார். இப்ப ஸ்டாலின் கொடி பீகார் வரைக்கும் பறக்கும்.
இல்ல, amit shah சொன்னார்ல, ஒரு தொகுதி கூட குறையாது அப்படின்னு சொன்னாரு. ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க?
amit shah சொல்றது ஒன்னையுமே நம்பக்கூடாது.
இப்ப
நம்பினா நடுத்தெருவுக்கு வந்துருவோம். திமுக தான் எனக்கு நேரடி பகை, முதல் எதிரி அவன் தான் அப்படின்னு இந்த நாட்டுல இடுப்புல பெல்ட்டை கட்டிட்டு ஓங்கி பேசுகிற எடப்பாடி பழனிசாமியை தன்னுடைய கட்சியின் சார்பில் 2 அறிவுலக மேதைகளை அனுப்பி வச்சிட்டார். அண்ணா திமுகவுக்கே புரிந்திருக்குதுன்னா Annamalai க்கு புரியலைன்னா
மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க பாஜக.
அவங்க இன்னும் அவங்களே போட்டுருவாங்க கையெழுத்து. கமலாலயத்திலே உட்கார்ந்து
2026ல எங்க ஆட்சி வந்துரும்.
முதல்ல தலைவர் பதவியை தக்க வைக்க முடியுமான்னு பாருங்க Annamalai.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பவொலி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு, இதை எதிர்க்கும் வகையில இல்ல அது நியாயமான முறையில் நடக்க வேண்டும் அப்படிங்கிற முறையில தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாங்க முதலமைச்சர் தலைமையில. கிட்டத்தட்ட 40 கட்சிகள் கலந்துக்கிட்டாங்க. ஒரு 5 கட்சிகள் வந்து அதுல கலந்துக்கல. இப்ப தென்னிந்திய மாநிலங்களை இணைக்கிற வகையில ஒரு கூட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு அந்த மீட்டிங்ல பேசப்பட்டது. ஆனா பாஜகவினர் சொல்லும்போது இல்ல ஒன்றிய அரசு பிரதிநிதிகள் சொல்லும்போது இன்னும் அதுக்கான கமிட்டியே அமைக்கல, அதுக்குள்ள வந்து அவசரப்படுறாங்க, இல்ல ஒரு அரசியலா இதை கையில் எடுக்கிறாங்க அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த காலக்கெடு முடிகிறது. அடுத்த கட்ட நகர்வு அதாகத்தான் இருக்க வேண்டும், இருக்கும். எங்களுக்கு என்ன அச்சம்னா, 543 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கு போதுமான வசதியும் வாய்ப்பும் உள்ள மண்டபம்தான் நாடாளுமன்ற கட்டிடம், டெல்லி செங்கோட்டை. இவர்கள் 850 பேர் கொள்ளளவு கொண்ட ஒரு புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை கட்ட வேண்டிய அவசியம் ஏன் வந்தது?
இல்ல ஒரு தொலைநோக்கு பார்வையோட
என்ன தொலைநோக்கு பார்வை? இந்தியா அந்த நிலையிலேயே இருக்கு. 150 ரூபாய் சம்பளம் வாங்குகிற, காலம் தள்ளுகிற மக்கள் இந்தியாவில் 30 கோடி பேர். சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் செய்வதற்கு மடிப்பாக்கத்திலிருந்து சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வருவதற்கு ஆட்டோ பிடிக்க வசதி இல்லாத ஒரு குடும்பம் கண்ணீர் வடிக்கிறது.
65,000 ரூபாய் தங்கம் விற்கிற விலையில் 34 வயது முதிர்கன்னியை வீட்டில் வைத்துக் கொண்டு அவளை கரை சேர்ப்பதற்கு கால் பவுன் தங்கம் வாங்க கூட கதியற்றவளாக இருக்கிறோமே என்று கதறி அழக்கூடிய தாய்மார்களின் குரல் என் காதில் விழுகிறது.
பெண்களுக்காக அதிகம் செய்கிற திராவிட மாடல் அரசு, இல்லம் தேடி மருத்துவம், இப்ப முதல்வர் மருந்தகம் அப்படிலாம் திறந்திருக்காங்க. அப்புறம் நீங்க வந்து பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றீங்களே.
ஆமா, இருக்குல்ல, இருக்கதானே செய்து.
சரி.
இதற்கெல்லாம் ஒரு தீர்வை எட்ட முடியாத அளவுக்கு மக்கள் இன்றைக்கு ஒரு சூனியத்தில் கொண்டு தள்ளுகிற வேலையைத்தான் bjp கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இப்படி ஒரு முயற்சியை அடுத்து எடுக்க போகிறார்கள். அந்த நகர்வை அண்ணன் ஸ்டாலின் சரியாக உள்வாங்கிக் கொண்டார். அப்படி ஒரு திட்டம் இல்லை என்று annamalai பட்ட பகலில் பச்சை பொய்யை இன்றைக்கு பட்டா போட்டு கொடுத்திருக்கிறார். நீ இந்த நாடாளுமன்ற கட்டணத்தை ஏன் கட்டினேன்னு சொல்லு. nanjil sampath அமெரிக்கா
இல்ல, லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு பேரும் இணைந்து பேசணும்னா அந்த எண்ணிக்கை வேணும்.
கேளுங்க, நான் பல நாடுகளுக்கு America, France, Canada, Australia, Dubai, Abu Dhabi, Kuwait, Singapore, Seychelles பல நாடுகளுக்கு போயிருக்கேன். எந்த நாட்டிலும் இல்லாத வனப்பும் வசீகரமும் வலிமையும் கொண்ட பாராளுமன்ற கட்டிடம் இந்தியன் பார்லமெண்ட். அந்த கட்டிடம் வலிமையோடு எழுந்து நிற்கிற இந்த நேரத்துல ஒரு 800-900 பேர் உட்காருகிறது மாதிரி ஒரு பாராளுமன்ற கட்டிடத்தை அவர்கள் கட்டியது வட இந்தியாவுல அதிக பிரதிநிதித்துவம் கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க இந்த மறுசீரமைப்பில் தென்னிந்தியாவை பழிவாங்க வேண்டும் என்று அவர்களுக்கு போட்ட திட்டத்தின் வெளிப்பாடுதான் அந்த கட்டிடம்,
நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
இதை நேற்றுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் யாரும் சொல்லல. நான் இதை ஊன்றி கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். தெலுங்கானா 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு நாடாளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றப்பட்டு விட்டது. அது எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்ததற்கு பிறகு அது நடைமுறைக்கு வரும் என்று இன்றைக்கு ஒரு சால்சாப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதிவாரி வகுப்பு கணக்கெடுப்பை எடுத்து இந்த பெண்களை 33% இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் சிந்திக்கவே இல்லை என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய கவலை. அப்போது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இத்தனையும் பாதிக்கும். தெலுங்கானா தேர்தல் பிரச்சாரத்துல சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த சொல்லுகிறார் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால் தென்னிந்தியாவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை ராஜீவ்காந்தி உணரவில்லையா என்று யார் பேசுவது? நாடாளும் பிரதமர் நரேந்திர modi பேசுகிறார். நிஜாமாபாத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நாடாளும் பிரதமர் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு நிர்பந்தம் தருகிறார் ராகுல் காந்தி. அப்படி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதற்கு பிறகு நாங்கள் தேர்தல் சீர்திருத்த தொகுதி சீரமைப்பை கொண்டு வந்தால் தென்னிந்தியா பல தொகுதிகளை இழக்க வேண்டியது வரும் என்பதை ராகுல் காந்திக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு அம்பை தூக்கி எறிகிறார். இது அவர் பேசின பேச்சு எங்கிட்ட ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அப்போ மறுசீரமைப்பு என்கிற பேரால் தமிழ்நாட்டினுடைய முக்கியத்துவத்தையும் தென் மாநிலங்களை அலட்சியப்படுத்துவதற்கும் அவர்கள் திட்டமிட்டு தென்னிந்திய மக்களையே கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டாம், வட இந்தியாவையே இந்தியாவாக மாற்றி கார் கடல் பார் பரிதி உள்ள வரைக்கும் இந்த பாறை ஆள வேண்டும் என்று ஒரு அதிகார பசி modi யை ஆட்டி படைக்கிறது. அதுக்குதான் இந்த திட்டம்.
இல்ல, amit shah சொன்னார்ல, ஒரு தொகுதி கூட குறையாது அப்படின்னு சொன்னாரு. ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க?
amit shah சொல்றது ஒன்னையுமே நம்பக்கூடாது. amit shah சொன்னதை நம்பினா என்ன ஆகும்?
ஒரு உள்துறை அமைச்சர்
சார், உள்துறை அமைச்சர் நீ என்ன மணிப்பூர்ல என்ன பண்ண? நீ குறைந்தபட்ச அந்த முதலமைச்சரை பதவி விலக சொல்லாது உன்னால் முடிந்ததா? இன்னைக்கு ஒரு நெருக்கடி வந்ததற்கு பிறகு அந்த முதல்வர் இன்னைக்கு ராஜினாமா செய்திருக்கிறாரா? சம்பவம் நடந்து எவ்வளவு நாளாயிற்று? உலகமெல்லாம் உலாவரக்கூடிய நாடாளும் பிரதமர் ஒரு நாள் மணிப்பூருக்கு போய் உங்களுக்கு என்ன நேர்ந்ததுன்னு கேட்டாரா? பட்ட பகலில மெகதி வகுப்பை சார்ந்த மக்கள் ஊர்வலமாக செல்லும் பொழுது ஒரு கும்கி இனத்து பெண்களை ரெண்டு பேர், ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி காட்டில் கொண்டு வன்புணர்வு செய்து திரும்ப திரும்ப பாலுறவு மேற்கொண்டு அந்த பெண்ணை இன்றைக்கு சீரழித்திருக்கிறார்களே, அவள் கார்கில் போரில் களமாடிய ஒரு இராணுவ வீரனுடைய மனைவி என்பதாவது உள்துறை அமைச்சருக்கு தெரியுமா? உள்துறை அமைச்சர் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக வந்ததற்கு பிறகு இந்தியாவின் நிலைமை என்ன? இன்றைக்கு அதனால உள்துறை அமைச்சர் amit shah சொல்லுகிறத நம்பவே கூடாது. நம்பினா நடுத்தெருவுக்கு வந்துருவோம்.
இப்ப அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து கலந்துகிட்டு இப்ப அதிமுக கலந்துக்கிறாங்க, பாமக கலந்துக்கிறாங்க, அதே மாதிரி தவெக கூட கலந்துக்கிட்டாங்க, கமலஹாசன் அவரே நேரடியாக கூட வந்தார் அவர் கட்சி சார்பாக. ஆனா 5 கட்சிகள் கலந்துக்கல. அவங்க வந்து இதை ஒரு நாடகம்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுல ஒண்ணு டிடிவி தினகரன், அவருக்கு ஒரு கட்சி இருக்கு.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்,
ஆமா, அவரு அவருக்கு மனைவியும் இருக்காங்க அந்த கட்சியில. வேற யாரும் அந்த கட்சியில இல்லை. அவன் சங்கி ஆயிட்டாரு. சங்கிகளுக்கு சிங்கி பாடி இந்த வர்ற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது 2 தொகுதி கிடைச்சுன்னா ஒரு தலைவனா பட்டத்து ஒரு இளவரசர் மாதிரி உலா வரலான்னு நினைக்கிறார். இன்னும் ஒருத்தர் யாரு? புதிய தமிழகம் அண்ணன் கிருஷ்ணசாமி. சொந்த மக்களால் இன்றைக்கு நிராகரிக்கப்பட்ட அனுதாபத்திற்குரிய தலைவர் கிருஷ்ணசாமி. இன்னொருத்தர் யாரு? தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக எதிர்கட்சி பீடத்தை அலங்கரித்த தமாக பெருந்தலைவர் மூப்பனார் இந்திரா காந்தியினுடைய மெசஞ்சராக இந்தியா முழுவதும் வலம் வந்த ஒரு மகத்தான தலைவருடைய புதல்வர். அந்த தமாக என்கிற கட்சியை இந்திய தேசியம் பேசிய காங்கிரஸிலிருந்து விட்டு விலகி இந்து தேசியம் பேசுகின்ற பாசிஸ்டுகளுக்கு அந்த கட்சியை இன்றைக்கு தாரை வார்த்து கொடுத்த ஒரு பெரிய அரசியல் அநியாயத்தை அரங்கேற்றியவர் ஜி.கே. வாசன். இன்னொரு ஆள் யாரு?
புதிய நீதி கட்சி,
அண்ணன் ஏ.சி. சண்முகம். இது ஒரு அற்புதமான கட்சி. தேர்தல் வரும் பொழுது மட்டும் அதுக்கு உயிர் வரும், மற்ற எல்லா நேரங்களிலும் அது செத்து கிடக்கும். உயிரோடு இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க முடியாது. தேர்தல் வந்தா bjp தயவில போய் வேலூர்ல போய் நிற்பார். அது அந்த கட்சி. இதையெல்லாம் கட்சிகளாக நான் கருதலை.
இல்ல பாஜக, நாம் தமிழர்,
ஆனா பாஜக கலந்து கொள்ளக்கூடாதுன்னு அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. நாம் தமிழர் அவன் இதுக்கும் தனிச்சு போராடுவேங்கிறான். விஜயலட்சுமிட்டையும் தனிச்சு தான் போராடுவானா, இதுலயும் தனிச்சு தான் போராடுவானா. அதனால அவன் ஒரு அரசியல் அனாதை. நாம் தமிழர் கட்சி அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு இன்னி பால் விட வேண்டும், பாடையில தூக்கி வைக்க வேண்டும். ஈமச்சடங்கை யார் செய்வதுன்னு தான் இப்போ அந்த கட்சியில ஒரு கேள்வி இருக்கு. அந்த கட்சி முடிஞ்சு போச்சு.
இப்ப ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வந்து தொகுதி மறுசீரமைப்பு வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப தென் மாநிலங்களின் கூட்டமைப்புனா அது எப்படி சாத்தியப்படும்?
இல்ல இல்ல, நீங்க தொகுதி சீரமைப்பு வேண்டும்னு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு.
ஆனா விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படிதான் வர வேண்டும். 1971 எடுத்த முடிவை வழிமொழிகிறது மாதிரி அமைய வேண்டும். இல்லாவிட்டால் 30 ஆண்டு காலம் தொகுதி சீரமைப்பு செய்யக்கூடாது என்பது ஸ்டாலினுடைய குரல். இதுல என்னாச்சுன்னா, தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவராக இருந்த அண்ணன் ஸ்டாலின் இப்பொழுது ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் கர்நாடகத்திற்கும் கேரளாவிற்கும் சேர்த்து இன்றைக்கு தலைவராகிவிட்டார். அந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எம்பிக்களை அங்கமாக்கி கொண்டு ஒரு கூட்டுக்குழுவை நியமித்து அந்த குழு டெல்லி செல்லுமானால் எங்களுக்கு தேசிய அளவில் ஒரு அங்கீகாரம் அண்ணன் ஸ்டாலினுக்கும் இந்த கூட்டுக்குழுவுக்கும் கிடைக்கும். நீங்க பத்திரிகை படிப்பவராக இருந்தால் ஒன்றை ஊன்றி கவனியுங்கள். பீகார் மாநிலத்தினுடைய ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய தேஜஸ்வி தென்னக மாநிலங்களினுடைய கோரிக்கைக்கு பீகார் என்றைக்கும் துணை நிற்கும்னு அறிவிச்சிட்டார். இப்ப ஸ்டாலின் கொடி பீகார் வரைக்கும் பறக்கு. இதுல அனுதாபத்திற்குரியவர்களாக இன்னைக்கு இந்த 5 கட்சிகள் ஆகிவிட்டது. அந்த கட்சிகளை பற்றி கவலைப்படலை. என்ன கேட்டா ஸ்டாலின் அண்ணன் வந்து அவங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்க கூடாது. bjp வராதுன்னு தெரியும். ஆனா இவர் ரொம்ப ஜனநாயக பண்புல ஊறி போனதுனால எல்லாரையும் அழைப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பேசியிருக்காங்க. ஒரு நல்ல நகர்வு. இந்த நகர்வுக்கு நல்ல விலை நாட்டு மக்கள் தேர்தல் காலத்தில் தருவார்கள்.
நேற்று கூட விவாதத்துல ஒரு பாஜக பிரமுகர் சொன்னாரு, அதாவது இவங்களுக்கெல்லாம் புரிதலே இல்லை அப்படின்னு சொல்லி. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
புரிந்து விட்டார்கள் என்கிற எரிச்சல்ல பேசுறது. இதை எப்படி இவங்க ஸ்மெல் பண்ணிட்டாங்கன்னு இவங்க இப்ப நினைக்கிறாங்க. ஏன்னா யாரும் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் அப்படின்னா பாரதியார். ஒரு பேசா பொருளை பேசுவதற்கு முன்வந்திருக்கிறார் ஸ்டாலின். அதனால அவருக்கு புரிந்து விட்டது, இவர்களுக்கு புரியல. ஏன் புரிஞ்சிருக்குன்னா இப்ப அண்ணா திமுகவுக்கே புரிந்து விட்டது. திமுக தான் எனக்கு நேரடி பகை, முதல் எதிரி அவன் தான் அப்படின்னு இந்த நாட்டுல இடுப்புல பெல்ட்டை கட்டிட்டு ஓங்கி பேசுகிற எடப்பாடி பழனிசாமியை தன்னுடைய கட்சியின் சார்பில் 2 அறிவுலக மேதைகளை அனுப்பி வச்சிட்டார். அண்ணா திமுகவுக்கே புரிந்திருக்குதுன்னா Annamalai க்கு புரியலைன்னா புரிய வைக்கிற நேரம் வரும்.
பாமகவோட ஸ்டாண்ட் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்ல, எப்போதுமே பாமகவுக்கு ஸ்டாண்டு நல்ல ஸ்டாண்ட் எடுப்பார். இன்னைக்கு ஒரு நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டிருக்காரு.
மண் சார்ந்து மொழி சார்ந்தும் சிந்திக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்பதுல இருவேறு கருத்துக்கு இடமில்லை. அவங்க சாதி என்கிற சிமிழுக்குள் சிக்கி கொண்டதனால்தான் அந்த கட்சி மேலெழுந்து வர முடியாமல் தத்தளிக்கிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு ஆரோக்கியமான செய்திகளை பதிவு செய்த டாக்டர் அன்புமணியை நான் வணங்கி மகிழ்கிறேன்.
இல்ல, இப்ப வட இந்தியா தான் வந்து அவங்களுடைய பிரதிநிதித்துவம் தான் அதிகமா இருக்க போகுது, நம்மளுடைய குரல் கேட்காது அப்படின்ற வாதத்தை தான் முன்வைக்கிறாங்க.
ஆமா,
ஆனா இப்ப வட இந்தியாலையும் மாநில கட்சிகள் இருக்குல்ல, இப்ப அவங்களும் அவங்க யாருக்குமே பேச மாட்டாங்களா?
அது நீங்க நேற்றுக்கு இப்ப கமலஹாசன் பேசும்போது கேட்டீங்களா? இந்த பாதிப்பு தென் தமிழகத்திற்கு மட்டும் இல்லை, மேற்கு வங்காளத்துக்கு, அஸ்ஸாமுக்கு, அருணாச்சல பிரதேசத்துக்கு, இமாச்சல பிரதேசத்திற்கு, கோவாவுக்கு, சிக்கிமுக்கு, வடகிழக்கு மாநிலங்கள்ல இன்றைக்கு சின்னஞ்சிறிய மாநிலம் ஒரு தொகுதி மட்டும் வைத்திருக்கிற நாகாலாந்து, இந்த மாதிரி மாவட்டங்களுக்கு மாநிலங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே தென்னிந்தியாவினுடைய எல்லா முதலமைச்சர்களையும் அண்ணன் நேரில் சந்திக்க வேண்டும் ஸ்டாலின் என்று அண்ணன் வைகோ நேற்றைக்கு பேசியிருக்கிறார். இந்த தென் மாநில முதலமைச்சர்களை சந்திக்கிற பொழுது இந்த செய்தி தேசிய அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதற்கு பிறகு நான் குறிப்பிட்ட வடகிழக்கு மாநிலங்களினுடைய முதல்வர்களையும் சந்திப்பதற்கு அண்ணன் ஸ்டாலின் செல்வார். எங்களுடைய முயற்சி இதில் வெற்றி தரும்.
தேர்தலுக்கு ஒரு நரேஷனை செட் பண்றாங்க தவிர இதுல ஒண்ணுமே இல்ல, அரசியல் இல்லைன்னு பேசுறாங்க.
தேர்தலுக்கு ஒரு நேரேஷனை செய்தா தப்பா? நீ செய்யலையா? நீ இந்த நாட்டுல என்னைக்கு ஒரு முதலமைச்சராக இருந்தவரை எதுக்கு கைது செய்த நீ அரவிந்த் கெஜ்ரிவால? ஏன் இவ்வளவு பெரிய சித்திரவதை அவருக்கு பரிசாக கொடுக்கணும்? சரி, அரவிந்த் கெஜ்ரிவால் இப்படி பழிவாங்கப்பட்டதற்கு பிறகு அந்த கட்சியில் இருக்கிற ஒரு ஆளுமையுள்ள ஒரு பெண் அதிதி அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரானதற்கு பிறகு அவருடைய வீட்டை காலி செய்ய வேண்டும் என்று ஒரு காலித்தனத்தை இதற்கு கட்டவிழ்த்து விட வேண்டும். இதுக்கு பேர் அரசியல் இல்லையா? நீ அரசியல் செய்யல, நாங்க அரசியல் செய்யப்படாதா? இது தேர்தல் காலத்துல நாங்க நகர்வுன்னா நாங்க தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, தென்னகம் தேய்ந்து கொண்டிருக்கிறது, இதை தொடர்ந்து சொல்லி வருகிற ஒரு திராவிட இயக்கம் மீண்டும் அதை மீட்டுருவாக்கம் செய்வதற்கு இந்த புதிய பயணத்தை அண்ணன் ஸ்டாலின் தொடங்கி இருக்கிறார்.
இல்ல, எத்தனையோ விஷயங்கள்ல தமிழ்நாடு பாதிக்கப்படுகிறது, அப்போல்லாம் அனைத்து கட்சி கூட்டம் போடலையே.
எதுக்கு?
எவ்வளவோ விஷயங்கள்ல தமிழ்நாடு பாதிக்கப்படுது, ஆனா இப்ப மட்டும் அனைத்து கட்சி கூட்டம்னு போடுறது.
ஆமா, இல்ல இல்ல, அது உங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. 2252 கோடி ரூபாய் 43 லட்சம் மாணவர்களுடைய கல்விக்கு வர வேண்டிய தொகையை தரல. இதுக்கு போய் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டக்கூடாது. ஏன் கூட்டக்கூடாதுன்னா இது நிர்வாகம் சம்பந்தப்பட்டமான விஷயம்.
இந்த தாக்குதலை எதிர்கொள்வதற்கான தயார் நிலையில தான் திமுக இருக்கிறது. ஆனா தொகுதி சீரமைப்பு என்பது களம் காணுகிற அரசியல்ல தேர்தல் அரசியல் செய்யக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் ஒரு உரிய முக்கியத்துவத்தை மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து கட்சி கூட்டம். அதெல்லாம் நிர்வாகம் சம்பந்தப்பட்டது. அது அண்ணன் ஸ்டாலினே எதிர்கொள்வார். அதற்கான ஆளுமையும் ஆற்றலும் அவருக்கு இருக்கிறது.
மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க பாஜக. சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படின்ற முழக்கத்தை முன் வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த கையெழுத்து இயக்கத்தை திமுக தொடங்கணும் உடனடியாக. அவங்க 1 கோடி ரூபாய் 1 கோடின்னு சொல்றாங்க. அவங்க இன்னும் அவங்களே போட்டுருவாங்க கையெழுத்து. கமலாலயத்திலே உட்கார்ந்து இப்ப மாவட்டம் தோறும் அலுவலகம் கட்டிட்டாங்க. இப்பவுமே வந்து திறந்து வச்சிருக்காரு amit shah. உட்கார்ந்த இடத்துல கையெழுத்தை போட்டுருவான். அதனால நேரடியா மக்கள்கிட்ட திமுக போகணும். ஒரு கையெழுத்து இயக்கத்தை 5 கோடி கையெழுத்து வாங்கணும். அப்படி நான் ஸ்டாலின் அண்ணனை சந்திச்சா நான் சொல்லணும்னு இருக்கேன். அதனால இந்த 1 கோடி கையெழுத்துங்கிறது அவங்க பேசுறதை வாங்குறதுக்குள்ள யோக்கியதையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது.
ஆனா 2026ல தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டுல அமையும், அப்ப புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்படும் annamalai பேசுறாரே.
புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டால் அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏறி நின்று மிதிக்கவும் ஆழ குழி தோண்டி புதைப்பதற்கும் தமிழ்நாடு தயாராகிவிடும் என்பதை annamalaiக்கு எச்சரிக்கிறது.
2026ல எங்க ஆட்சி வந்துரும் தமிழ்நாட்டுல, அப்ப எல்லா சட்டங்களும் நாங்க கொண்டு வந்துட போறோம்.
ஒரு 2020 இந்த 26லயே ஆட்சி கற்பனை பண்ணது ஒரு கணக்கு இல்லையா?
26ல.
முதல்ல தலைவர் பதவியை தக்க வைக்க முடியுமான்னு பாருங்க annamalai. 2026ல ஆட்சிக்கு வர்றது ரெண்டாவது. அவன் பைத்தியம் பிடிச்சவன மாதிரி வேட்பாளர் அறிவிச்சுட்டான் தென்காசிக்கு. யாரு?
நாம் தமிழர்.
சீமான். கௌஷிக்னு ஒரு தம்பி அறிவிச்சுட்டான். அது மாதிரி அறிவிக்க வேண்டியதுதான் வருமே தவிர bjp கட்சி தமிழ்நாட்டுல காலூன்றுவதற்கு இன்னும் அனுமதிக்க மாட்டோம். அதுல நாங்க தெளிவா இருப்போம். இப்பமாவது அதிமுக கூட்டணி வச்சு 4 இடம் வந்துட்டீங்க. இன்னி நாதியற்ற கட்சியாக bjp மாறும்.
நன்றி சார், நன்றி.